இனி வருகின்ற நாட்கள் அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சில வரிகளில் இதில் சொல்லியிருக்கோம். ரொம்பவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் பெரும்பாலான ஆலயங்களில் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. உங்களுடைய ஆலயத்தில் எப்போ குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் பெண்கள் வந்து அம்மன் ஆலயங்களுக்கு போய் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இது புண்ணிய காலம் ஆரம்பமாகக்கூடிய காலம். அதனால் புனித நதிக்கரையில் போய் நீராடிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமை தோறும் போய் அம்மன் வழிபாடு செய்கிறது, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்கிறது, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, கிராமங்களில் இருக்கக்கூடிய ஐயனார், ஒண்டிவீரப்பன் இந்த மாதிரி கோவில் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் செய்கிறது நல்லது. நீண்ட நாளாக ஏதாவது இந்த ஆலயங்களுக்கெல்லாம் பிரார்த்தனை வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் போய் அந்த பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றுறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா பெரும்பாலும் இது ஆடிப்பெருக்கு ஒரு போர்க்களம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இது வந்து ஒரு நல்ல மாதம் இல்லை அப்படின்னு மக்கள் மனதில் பதிவாகிருக்கு. அப்படி ஒன்றும் இல்லைங்க. இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வரக்கூடிய ஒரு மாதம். இந்த காலகட்டத்தில் போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெருகி வரும். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ போடக்கூடிய விதை இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஆடிப்பட்டத்தை தேடி விதைப்பாங்க இந்த விவசாயிகள். அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் போடக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பு பலனை கொடுக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. மற்றபடி எல்லா விஷயமுமே செய்யலாம் இந்த ஆடி மாதத்தில்.
அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா கடன் வந்து பெருகி வர வேண்டாம். அதனால தான் கடன் வாங்குறத இந்த ஆடி மாதத்தில் குறைச்சிக்கிறது நல்லது. சரி, இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான பணம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு இருக்கிறதுனால செலவுகள் எவ்வளோ வந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயமா எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் தான் வரும். மற்றபடி வருகின்ற நாட்களில் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்குது. மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. இதே வேலையில் செய்யலாமா அல்லது வேறு வேலைக்கு ஏதாவது முயற்சி செய்யலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்களில் ரொம்ப மகிழ்வாக இருக்க போகிறீங்க. வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு பராமரிப்பு பணிகள்லாம் செய்வீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது. குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, நல்ல ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு தனி ஒரு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. கன்னிராசி அன்பர்கள் யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் தொடர்பான விஷயங்களில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை ஒரு சில பேர் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு கெட்ட பேர் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியலில் இருக்கிறவங்க தொண்டர்களுக்கிடையே பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லைன்னா தவறுதலான புரிதலால் சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக நம்மளுடைய அரசியல் அன்பர்களுக்கு அமையும். வார நடுப்பகுதியில் நல்ல ஒரு சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். பொருள் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த சூழ்நிலையுமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய உணர்வுகளை புரிந்துக்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. இல்லை புறக்கணித்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குழப்பங்கள், வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைங்க மூலிமா கூட நல்ல செய்தி ஒன்று தேடி வர இருக்குது. இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வார். பல சுபிட்சங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசு வழியில் கூட நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசியல்வாதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். தலைமை கவனமாக இருக்கிறது நல்லது. தலைமையிலிருந்து சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பல வழியில் உங்களுக்கு பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். அதனால் மனது ரொம்ப உற்சாகமாக செயல்படும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரியனும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகு, உங்களுடைய ராசிநாதன் புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால அவரோடு கூட அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலில் இருந்த அந்த மந்த நிலை மாறும். பணியிடத்தில் கூட நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா இரத்தக்காரகன் செவ்வாய் ஜூலை 30 வரை விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பல வகையில் உங்களுக்கு செலவு வரும். அதோடு கூட வருமானமும் வரக்கூடிய யோகம் இருக்குது. முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு வேலையிலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக ஜூலை 26 சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சிலர்லாம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தோடு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது பிரார்த்தனை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் போய் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுனீங்க அப்படின்னா இரட்டிப்பு பலன் கிடைக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களை எப்பயுமே உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு ரொம்ப முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. இந்த வார்த்தை விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இந்த பட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஆடம்பரமாக எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம்.
இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க குலதெய்வ வழிபாட்டையும் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.